இப்போ இந்த தேர்தல் பணி அல்லது தேர்தல் வாக்குப்பதிவு அப்படிங்கிறத நம்ம நிறைய தேர்தல் எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் பெரிய அளவுல மதிக்கலைங்கிறது ஒண்ணு. காரணம் என்ன, கடந்த ஐந்து ஆண்டுகளில் யார் எம்பி சூர்யான்னு சொல்லணும். அந்த எம்பிகள் எங்க வந்தாங்க? எம்பிக்கு ஓட்டு போடுறதுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி சலிப்பை திமுக உருவாக்கிட்டு இருக்குங்க. முப்பத்தி எட்டு பேர் வெற்றி பெற்று போய் எந்த பயனும் இல்லாம இந்த தேர்தலையே மக்கள் வாக்களிக்க விருப்பம் இல்லாத சூழ்நிலை உருவாக்கிறாங்க. உண்மை. வெயில் ஒரு பக்கம்ங்க, பல இல்ல மேடம் பிரயோஜனம் இல்ல இருந்தாலும் சொல்றேன் இல்ல முடிஞ்சுங்க.
இனிமேலுக்கு என்ன சொல்லி என்ன செய்ய, நீங்க வேணா நாம பேசிக்கலாம், நேத்தோட முடிஞ்சு போச்சு. வாக்கு சதவீதம் மாறினப்பையும் நாம இன்னும் பரப்புரை மோடலே பேசிக்கிட்டு இருக்கோமே.
நான் இல்ல இது பிரச்சார இல்ல இல்ல இது பிரச்சார யுக்தி இல்லைங்க சொல்ல வர்ற. அதாவது இந்த அளவுக்கு வெயில் இருந்தும் கூட மக்களுக்கு வரக்கூடிய சலிப்பு காரணம்னா அரசியலும் ஒரு காரணம் தான். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரணும்னு சொல்லி போன தடவை சொன்னாங்க, அதே எம்பி இந்த மாதிரி சொல்றாரு. அப்ப எதை மக்கள் நம்புவாங்க? இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, வாக்குச்சீட்டு அந்த சிலிப் கொடுப்பாங்க, யாருக்குமே தரவே இல்லை.
சரி, நீங்க சொன்ன வாதத்துக்கே எடுத்துக்கிறேனே. இப்ப தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டீங்கன்னா தூத்துக்குடியில வந்து அவங்க அங்கேயே இருக்காங்க, அந்த எம்பி அங்கேயே தான் இருக்காங்க. நேத்து காலையில கூட வாக்களிச்சுட்டு அங்க போயிட்டாங்க. அப்ப கனிமொழி வந்து அங்க வெற்றி பெறுவார் வெற்றி பெறுவார்னு ஒரு பக்கம் கருத்து கணிப்பெல்லாம் சொல்லுது. ஆனால் வாக்கு சதவீதம் ஏழு மணிக்கும் பனிரெண்டு மணிக்கும் பத்து சதவீதத்துக்கு மேல டிஃபரன்ஸ் அவங்க தொகுதியில. அப்படிங்கும்போது இது ஒரு கேள்வி வராதா? நீங்க க களத்துக்கே போகல, தொகுதிக்கே போகலன்னா பரவாயில்ல, தொகுதியிலே இருக்கிற எம்பிக்கு எப்படி இப்படி மாறுதுன்னு ஒரு கேள்வி வராதா?
வெறும் தொகுதியில் இருந்தாலும் என்ன பண்ணாரு பாருங்க, என்ன பண்ணாருங்க இந்த அஞ்சு வருஷம் ஒரு விரல் மட்டும் இந்த, அதாவது நான் இதெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிறேன், கடந்த தேர்தல் சொன்ன என்னென்ன நீங்க அண்ணன் சொன்னாரு பஞ்சாயத்து இல்ல பஞ்சாயத்து தேர்தல் மாதிரி பஞ்சாயத்து தேர்தலுக்கு அளிக்க வேண்டிய வாக்குறுதியை எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் போன முறை சொன்னீங்களா இல்லையா?
தூத்துக்குடியில வெள்ளம் வந்தப்ப நீங்களும் டிவி பாத்தீங்க தானே பொங்கலூர் மணிகண்டன்?
இந்த முறையும் சொன்னீங்களா இல்லையா? அப்போ அப்ப கேள்வி வருமா இல்லையா? போன முறை பஞ்சாயத்து தேர்தலுக்கு என்னென்ன சொல்லணுமோ அது எல்லாமே சொல்லும் போது இதையெல்லாம் ஏன் சொல்ல செய்யவில்லை, நிறைவேற்றவில்லை என்று கேள்வி வந்தா அது அப்படித்தான் உங்களுக்கு தோணுங்க. பஞ்சாயத்து பண்ணுதா, நாடாளுமன்றம் பண்ணுதா, சட்டமன்றம் பண்ணுதா, மக்களுக்கு பிரச்சனை, தண்ணி இல்ல, சாலை வசதி இல்ல.
இல்ல, இப்ப பொங்கலூர் மணிகண்டன், அதாவது இந்த வாக்கு சதவீத குறைபாடு வந்து ஏதோ திமுகவுக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனை கிடையாது, அதிமுகவுக்குமான பிரச்சனை.
இல்ல அது பொதுவானதுங்க.
அதிமுக தன்னுடைய கட்சியாக ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்துல தலைவர் இருக்கும் பொழுது அப்ப நீங்க நீங்க இந்த பிரச்சனையை திரும்பவும் திமுக பிரச்சனையாக அணுகிறதுங்கிறது எப்படியான ஒன்று?
அதாவதுங்க இல்ல மேடம், நான் அது இல்ல அவரு சொன்னதுக்காக சொல்ல வந்தேங்க. உண்மையை சொன்னா புதிய வாக்காளர் அதிகங்க. நான் குறிப்பா சொல்றேன், கோயம்புத்தூர்ல கடந்த தேர்தலில் பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள், இந்த முறை இரண்டு லட்சம் கூடி இருபத்தி ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபது பேர் இருக்காங்க. அப்போ இரண்டு லட்சம் பேர்னா புதிய வாக்காளர்கள் பெரும்பான்மையா ஆர்வம் வாக்களிச்சாங்க. ஆனா பழைய வாக்காளர் நிறைய பேர் வரல. இப்ப நீங்க சட்டமன்றத்துக்கு உள்ளாட்சிக்கு வருகிற போது நீங்க வயதானவர்கள் நேரடியா போய் ஒவ்வொரு தடவை வீடு வீடா கூட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி யாருமே அக்கறை எடுத்துக்கல. இன்னொன்னு நிறைய பேர் வந்துங்க சலிப்பு நானே
மத்தியானம் சூலூர் பகுதியில எல்லாம் அதிமுகவுடைய ஏஜென்ட்டுகளை அவங்க பூத்திலேயே இல்லைங்கிற மாதிரி எல்லாம் செய்தி வந்துச்சு,
இல்ல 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 மேடம், அது தவறான செய்தி. எல்லா பூத்துக்கும் நான் போயிட்டு வந்து அந்த மாதிரி நூறு சதவீதம் வந்து உண்மை அல்ல.
போட்டோவே வந்துச்சு.
அதாவது இல்ல, எப்பவுமே ஒரு ஏஜென்ட் போனான்னா அடுத்த ஏஜென்ட் மாத்தி தான் போவாங்க. அந்த மாதிரி சூலூர் மேடம் அதிமுக கோட்டை மேடம், எம்எல்ஏ தொகுதி பன்னெண்டு மாசம் அதிமுக கோட்டை, இந்த ஆறு தொகுதியில எம்எல்ஏ தொகுதி இப்ப அதிமுக.
திமுக வந்து ஒரு புகாரே சொன்னாங்களே நேற்று மதியம் வந்து அவங்க வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லும் பொழுது அவங்க சொல்ற புகார் வந்து பிஜேபிக்கு வந்து அதிமுக உதவுதோ, நிறைய இடங்கள்ல பூத் ஏஜென்ட்டுகளே காலைக்கு அப்புறம் இல்லைன்னாங்களே.
இங்க என்ன சளி, இங்க எப்படி சளி பெறுங்க? நீ இல்ல இல்ல மேடம், இன்னமும் இந்த மாதிரி செய்தி சொல்றது தவறுங்க. அதிமுக எப்படி உதவுங்க? தோக்கட்டு நினைப்பாங்களா? இது ஒரு வாதமா யோசிச்சு பாருங்க நீங்க, மிகப்பெரிய தவறு அது. அதாவது எந்த இடங்கள்லயுமே நான் வந்து நான் ஒரு கோவில் பார்த்துட்டு பார்த்தேன், நாலு ஏஜென்ட் இருந்தாங்க, நாலு பேர் மாறி மாறி வந்தாங்க. இது வந்து தவறான செய்தி. எங்கேயுமே ஏன் அந்த மாதிரி போகல. பாஜகவை அற ஏன் மிக கடுமையா பாஜகவை எல்லோரும் எதிர்த்து வர்றோம். அதிமுக கார வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவை அழிப்போன்னு அண்ணாமலை பேசிய பிறகு மிகப்பெரிய கொந்தளிப்பு. அந்த வார்த்தை இனிமேல் சொல்லாதீங்க. ஒப்பிட்டு அதிமுகவை பாஜக ஒரு அது ஆதரவா இருக்குது, அது மறைமுக ஆதரவு மாதிரி சொல்றதே தவறு. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் பாஜகவோட கூட்டே வேண்டாங்கன்னு முடிவு, அதை விட்டுலாங்க. இப்ப இந்த தேர்தல மக்களுக்கு வந்து சலிப்புக்கு காரணம் என்னன்னா, கடந்த தேர்தலில் உண்மையிலேயே மக்கள் அளித்த அவர்கள் கட்சியை அளித்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றல. எந்த எம்பி மேல, குறிப்பா கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல எம்பி நானே பார்த்ததே இல்லை.
இல்ல, அது சலிப்புங்கிறது வந்து ஒரு இரண்டு கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இரண்டு சதவீத வித்தியாசம் இருக்கு. அது அதுக்கு முன்னாடி தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் பாத்தீங்கன்னா அதே ரெண்டு சதவீத வித்தியாசம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடுடைய வாக்குப்பதிவு, அதாவது இப்ப கொடுத்திருக்கிற டேட்டாவை ஒரிஜினல் டேட்டாவாக நம்பி நாம பேசுறதுடைய அடிப்படையில இது வந்து தமிழ்நாடோட ட்ராக் படி தான் இருக்கு. அதனால இந்த கட்சி இதற்கான சாதகமும் எடுத்துக்க முடியாது, இது வந்து ஒருத்தவங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு இல்லை, இது ஒருத்தவங்களுக்கு கிடைச்ச அதிருப்தி எதிர்ப்பு மனநிலைனும் எடுத்துக்க முடியாது. மக்கள் கிட்ட அந்த ரெண்டு பர்சன்ட் வாக்கு கிராஃப் அப்படியே இருக்கிறது ஏங்கிறத தான் நம்ம பேச முடியுமே தவிர அதை எந்த கட்சிக்கும் பிளஸ் மைனஸா பார்க்க முடியாதுல்ல.
இல்ல மேடம், இல்ல நீங்க அதாவது புதிய வாக்காளர் எண்ணிக்கை நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இந்த இருபத்தி நாலு இந்த மூணுலயும் பாத்தீங்கன்னா புதிய வாக்காளர் எண்ணிக்கை அதிகமா இருக்குங்க. அப்போ நீங்க அந்த பர்சன்டேஜ் வந்து அது சமனாயிருது. ஆனா பழைய வாக்காளருக்கு விரக்தி, புதுசாகிறது ஆறு ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி ஒரு பூத்துக்கு முன்னூத்தி நாற்பது பேர் இருந்து ஐநூறு பேர் வரைக்கும் கூட இறப்பு விகிதம் இருக்குங்க, இறந்தவங்க இருக்காங்க. அதையெல்லாம் நீக்கவே இல்லை. அதை நீ கழிச்சீங்கன்னா பல லட்சம் வாக்கு ஒரு தொகுதிக்கே குறையுங்க. அதே மாதிரி வெளியூர் உள்ளவங்க ஒண்ணு மேடம், ஒரு நூறு வந்து வாக்காளர் எங்க ஊர் வச்சுக்கோங்க. அந்த நூறு பேர்த்துல எழுபது பேர் ஓட்டு போடுற, முப்பது பேர் போடலன்னு சொன்னா முப்பது பேர் யார், ஏன் போடல, எங்க இருக்காங்க, எல்லாமே தெரியுங்க. ஆனாலும் கூட அரசியல் கட்சிகள் எல்லோருமே தெரிந்து கொண்டு சொன்னா கூட தேர்தல் கமிஷன் அந்த நடவடிக்கையை எடுப்பதே இல்லை. இப்ப நானே வந்து சில திருத்தம் பண்ண சொல்லி ஏழு முறை கொடுத்தேன், மனு கொடுத்தேன், இதுவரை நடவடிக்கையே இல்லை.
முகவரி திருத்தம் கொடுத்தேன். என்னுடைய மனைவிக்கு பாத்தீங்கன்னா என்னோட ஊர்ல ஓட்டுல வேற ஓட்டு இருக்குது, நான் கொடுத்த அம்மா எழுதி தரவே இல்லை. என் அம்மாவுக்கு வேற ஓட்டு இருக்குது, இப்பதான் மாத்தணும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறே வருஷமா எழுதி தர்ற, அதாவது ஒவ்வொரு முறை திருத்த, பெயர் நீக்க, பெயர் சேர்ப்பு, தொகுதி மாற்றம் எல்லாமே படிவம் கொடுப்பாங்க. இந்த படிவத்தை நீங்க ஃபுல் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த வரையிலும் யாருமே அது வந்து முறையா பண்றதே இல்லை. புகைப்படம் மாத்துறதுக்கு நானே அஞ்சு முறை கொடுத்தேன், இப்பதான் மாறி இருக்குது. அதே மாதிரி பேர் பொங்கலூர் இரா மணிகண்டன் கெசட் நேம் இருக்குது, அதை மாத்துறதுக்கு நானும் பல முறை கொடுத்து இப்பதான் மாறி இருக்குது. அப்ப தேர்தல் கமிஷனை தலைமையில குறை சொன்னா கூட இங்க செயல்படுத்துறது ஒவ்வொரு மண்டலத்திலும் இருக்கிற அதிகாரிகள் தான். தமிழ்நாடு சேர்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. அவர்கள் எந்த நடவடிக்கை எடுப்பது கடமையை செய்வதே இல்லை. அப்போ அவர்கள் வந்து
இல்ல, எல்லா அரசியல் கட்சிகளும் இப்ப வந்து இதை குறையா சொல்றீங்க. இப்ப சூர்யா கூட சொன்னாரு, இறந்தவர்கள் பெயரை நீங்க சொல்றீங்க, இறந்தவர்கள் பெயர் லிஸ்ட்ல இருக்குங்கிறீங்க. அவர் என்னன்னா உயிரோட இருக்கவங்க பேரை இறந்தவர்கள் பட்டியல்ல சேர்த்துட்டாங்க அப்படின்றீங்க. ஒரு பக்கம் அவர் சொல்றாரு சிறுபான்மையினர்கள் லிஸ்ட்ல உள்ள பெயர்கள்லாம் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லாரு.
வேற உண்மை, அது உண்மை
இங்க சென்னையில சில பூத்துகள்ல அந்த பிரச்சனைகளும் எழுந்ததை நம்ம பார்த்தோம். ஆஹ் கோயம்புத்தூர்ல ஒரு லட்சம் வாக்குகள் அப்படின்னு சொல்றாரு பாஜகவுடைய வேட்பாளர். ஒரு லட்சம் வாக்குகள் இல்லையா சார் கோயம்புத்தூர்ல? அவ லிஸ்ட்ல எப்படி சார் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசப்படும்?
மேடம். அது நீங்க இல்ல தவறான தகவல். நீங்க அந்த அந்த முழு பட்டியல் இருக்குங்க, ஒண்ணும் இல்ல. அதாவது ஒவ்வொரு அண்ணன் சொன்னாங்க, சூர்யா சொன்னாரு, ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் முகவர்கள் நியமித்து முன்கூட்டியே அந்த வரை வாக்காளர் பட்டியல் அல்லது இறுதி வாக்காளர் பட்டியல் வருகிற போது எல்லாமே செக் பண்றாங்க. யார் இந்துவ சேர்ந்தவங்க, யார் புதுசா வந்திருக்கிறா, யார் இறந்திருக்கிறா, எல்லாமே முழுமையா வந்துருங்க. வந்த முன்னாடி ஒரு லட்சம் பேர் காணும் இல்லைன்னு எப்படி ஏன் முன்னாடி சொல்ல? இது வந்து தன்னுடைய தோல்வியை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வதற்காக செய்கிற சப்பக்கட்டு. இது உண்மையா அல்ல. பல லட்சம் பேர்லாம் ஏதாவது ஒரு ஒரு பேர் ரெண்டு பேர் விடுவிக்கலாம், மாறிக்கலாம், அதுல மாறிக்கல, நிறைய அது மாதிரி ஆயிருக்குது. ஆனா திட்டமிட்டு திரு அண்ணாமலை அவர்களுக்காகவே மாற்றப்பட்ட மாதிரி பேசுறது மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இது உண்மை அல்ல. நீங்க நிரூபிச்சு காட்ட சொல்லுங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா உண்மை. இது வந்து தேர்தல் ஆணையம் மத்திய அரசு இருக்குது, எல்லாமே வெளிப்படையா இணையத்தில் இருக்குது. இதை நிரூபித்து காட்ட வேண்டும் அண்ணாமலை, பொய் சொல்லக்கூடாது. அதே மாதிரி பல குறைபாடுகளை தேர்தல் ஆணையம் செய்கிறது என்பது நீ மறுக்க முடியாத உண்மை. தேர்தல் ஆணையம் வந்துங்க வெறுமனே
அதே மாதிரி நேற்றைக்கு வாக்குப்பதிவு சதவிகித அடிப்படையில வந்து இந்த மக்கள் வாக்களித்தது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குன்னு பிரதமர் மோடி அதை வரவேற்கிறாரு, இன்னொரு பக்கம் ராகுல் வரவேற்கிறாரு, தேஜஸ்வி யாதவ் வரவேற்கிறாரு, அவங்கவுங்க அந்தந்த கூட்டணிக்கு வரவேற்கிறாங்க. அதிமுக இதை எப்படி பார்க்கிறது?
இல்ல, நான் ஒண்ணு சொல்றேன் மேடம், அதாவது ஒவ்வொரு கட்சியுமே தங்கள் கட்சி தான் வெற்றி பெறும், அதற்காக தான் வாக்களிச்சிருப்பாங்க பேசுவாங்க. அது வந்து அர்த்தமே இல்லை, எலெக்ஷன் முடிஞ்சது. ஆனா நீங்க அந்த தேர்தல் என்ன கேள்வி கேட்டீங்க மேடம்? நல்ல கேள்வி. என்ன கேட்டீங்க கேள்வி? என்ன கேள்வி கேட்டீங்க
அவங்க ரெண்டு பேருமே அவங்க வெற்றி பெறுவோம், எங்களுக்கான வெற்றி, எங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியும் சொல்றாங்க, இந்தியா கூட்டணி பிரதமர் மோடியும் சொல்றாரு, ராகுல் காந்தியும் சொல்றாரு.
நீங்க அப்படி சொல்லிக்கல என்ன பலங்கிறீங்க? ஜூன் நாலாம் தேதி தெரிய போகுது. இதை வந்து இப்ப சொல்லி என்ன, அதாவது மற்ற மாநிலங்கள்ல தேர்தல் நடக்காம இருக்குது, அதற்காக வேணா இதை வந்து நம்ம முன்கூடி சொல்லாம முடிய இது வந்து இது வந்து பேசுறதுக்கு அந்த பயணம் இல்லைங்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் அது தேவை, அதிமுகவுக்கும் மற்ற மாநிலங்கள் தேவையில்லை.
தேர்தல்ல மக்கள்
அதனால நாங்க டைரக்டா ஜூன் நாலாம் தேதி பாத்துக்கிறோம்.
இல்ல மேடம் முடிஞ்சுங்க. நமக்கு அதிமுக மாநில கட்சி, மாநிலத்தில் ஓட்டு போட்டாச்சு.
ஆமா, நீங்க யதார்த்தத்தை தான் பேசுறீங்க, உண்மைதான் சார் அது.
இல்ல உண்மையா தான் மேடம், உண்மை.
ம்,
அவங்களுக்கு தேவை இருக்கு, நமக்கு தேவையில்லை. முடிஞ்சது தேர்தல் முடிஞ்சது, தேவையில்லை, அவ்வளவுதான் உண்மை.
ஆமா
நான் வந்து எக்ஸ்ட்ரா பூசி மொழி பொய் சொல்ல விரும்பல. இன்னொரு விஷயங்க, நீங்க தேர்தல் நேரங்கள்ல அரசியல்வாதிகளை மட்டுமே குறை சொல்லாம அதிகாரிகள் செய்கிற தவறுகளை பாருங்க. நிறைய இடங்கள்ல ஓட்டு போடுறதுக்கு அதாவது வரிசையில் நிற்கும் போது பிரச்சனை, கடுமையான வெயில்ல ஒரு ஒரு சில பந்தம் போட்டாங்க, ஒரு சில பந்தல் போடல, மிக கடுமையான வெயில். சில இடம் தண்ணி இல்லை, சில இடத்துல வந்து ஓட்டு அந்த வாக்காளர் அட்டை இருக்குங்க, ஸ்லிப் இல்லை, அது தெரியாம போய் நிற்கும் போது அவங்க திருப்பி அனுப்பிச்சுடுறாங்க. சிலருக்கு பெயர் இருக்குதுங்க, பட்டியல் பெயர் இருக்குது, அட்டையில் வேற மாதிரி பெயர் இருக்குது, ஆண் பெயர் இருக்குது, பெண், நிறைய குளறுபடி இருக்குது. இதெல்லாம் யார் பண்றாங்க? நீங்க நான் பண்றேன், நீ பண்றீங்களா?
உண்மைதான்.
அதாவது இது அதிகார
ஆன்லைன்ல எடுக்கணும்னாவே நுங்கம்பாக்கத்துல இருந்து சாலிகிராமம் போற வரைக்கும் நான் பூத் ஸ்லிப்புக்கு கேப்சா மட்டுமே போட்டுக்கிட்டு போனேன் சார். அதான் கலை யதார்த்தம்.
மேடம் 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 இன்னொரு விஷயம்ங்க, இல்ல இந்த சத மேடம் இந்த சதவீத கணக்கு சொன்னீங்க, ஒண்ணும் இல்ல.
கேப்சா போட சொல்லியே சாவடிக்குது அந்த ஆன்லைன் எலெக்ஷன் கமிஷன்.
அதாவது நாங்க எல்லாமே சூர்யான்னு தெளிவு தெளிவா சொன்னார், எல்லாருமே ஓட்டு போடும்போது கையில வச்சுக்கிற பட்டியல் நாங்க சொல்லிடுவோம், எங்க ஊர் கோயில் பாளையமா இந்த இத்தனை பேர் பதிவாச்சு, இவ்வளவு சதவீதம், எத்தனை மணிக்கு போது எங்களுக்கு தெரியுங்க. தேர்தல் கமிஷனுக்கு இன்னமே சொல்ல தெரியும்னு சொல்லி எப்படி யோசிச்சு பாருங்க.